செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பாருங்கள் அருகே ஐந்துக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் மஞ்சள் காமாலை நோயால் பாதிப்பு சுகாதார சீர்கேடு தொடர்பாக விரைந்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சுதந்திர தினமன்று ஆதிதிராவிடர் குடியிருப்பு வீடுகளில் கருப்பு கொடி கட்டி போராட்டத்தில் ஈடுபட போவதாக பட்டியலின மக்கள் அறிவிப்பு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட சே குன்னத்தூர் ஊராட்சியில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட பட்டியல் சமூக குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர் இந்நிலையில் கடந்த பத்து நாட்களில் அப்பகுதியில் வசிக்கும் பள்ளி மாணவர்கள் மற்றும் குழந்தைகள் என சுமார் முப்பத்தைந்துக்கும் மேற்பட்டோர் மஞ்சள் காமாலை நோய் பாதிக்கப்பட்டு தற்பொழுது விழுப்புரம் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர் சே குன்னத்தூர் கிராம ஆதிதிராவிடர் குடியிருப்பு பகுதிகளில் குடிநீர் தெருக்களில் சாக்கடை நீர் சுகாதார சீர்கேடு நிறைந்து காணப்படுவதால் கொசுத்தொல்லை மற்றும் நோய் தொற்று ஏற்படுகிறது இது தொடர்பாக ஊராட்சி மன்ற தலைவர் புஷ்பா பிரேம்குமார் என்பவரிடம் புகார் தெரிவித்த நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் ஆதித்ராவிடர் மக்கள் வசிக்கும் பகுதிக்கு வர முடியாது என்று அலட்சியமாக பதில் கூறியதாக சொல்லப்படுகிறது இதனையடுத்து அக்கிராம இளைஞர்கள் நூறுக்கும் மேற்பட்டோர் ஒன்று சேர்ந்து விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று புகார் மனு அளித்துள்ளனர் புகார் மனு அளித்தும் அதிகாரிகள் யாரும் வந்து பார்க்கவில்லை என பட்டியலான மக்கள் வேதனை தெரிவித்துள்ளனர் செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவண்டி தாலுக்கா சே குன்னத்தூரை சேர்ந்த இந்த இந்த கிராமம் தான் நான் வந்து எஸ்சி கமிட்டியை சார்ந்தவன் எங்க கிராமத்துல பாத்தோம்னா இப்ப கடந்த காலமா வந்து முப்பத்தஞ்சு பசங்களுக்கு வந்து மஞ்ச காமலையும் வந்துருக்கு இத பத்தி நாங்க வந்து நம்ம ஊர் தலைவர்கிட்ட சொல்லிட்டோம் இந்த மாதிரி வாங்க இந்த மாதிரி வந்து இவ்வளவு பேருக்கு மஞ்ச காமலை வந்துருக்கு அது எங்கெல்லாம் பழுப்பு டேமேஜா இருக்கா இல்ல ஏதாச்சும் வந்து பிரச்சனையா இருக்கானு வந்து பாக்க சொன்னதுக்கு நாங்க எல்லாம் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு அப்போ இதுல எனக்கு என்ன தோணுதுன்னா நாங்கள் எஸ்சி கம்யூனிட்டின்றதுனாலதான் வந்து இதை வந்து பண்ண மாட்டாங்க கவர்மெண்ட் இப்போ நம்பூர் தலைவர் பண்ண மாட்டாரு அப்ப எதுக்கு இதுக்கு ஒரு தின பட்சமா எதுக்கு பாக்கணும் காலையில அந்த மாதிரிதான் இப்போ கலெக்டர் ஆஃபீஸ்ல நாங்க கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் போயிட்டு மனு கொடுத்துட்டு வரோம் இன்னமும் எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் இதுவரை வந்து முற்றுகிட்டு இன்னும் எதுவும் வந்து பார்க்கல அப்போ எங்க சமூகத்தில் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் வந்து யாரும் பார்க்க மாட்டேன் பார்க்க மாட்டாங்க போல இதே இதே பிரச்சனை தான் எங்க இது மட்டும் இல்ல வந்து ரோட்டை ஒரு ஒரு ரோடு பாருங்க ஒரு ஒரு ரோடு ஃபுல்லா சேரி சகதி தான் ஃபுல்லா அங்க பாத்திரம் ஃபுல்லா கொசுதான் ஓன்டுவோம் ரோடு ஃபுல்லா தண்ணி அங்க அங்கே தேங்கி நிற்குது அப்ப இதே மாதிரி இருந்துச்சுன்னா இந்த பிரச்சனை எல்லாம் எப்பதான் சால்வ் பண்றது இதை நாங்க எத்தனை எத்தனை முறை சொல்லி இந்த பிரச்சனை எப்பவுமே சால்வ் ஆகல தண்ணி ஒழுங்கா வர மாட்டேன் தண்ணி இன்னைக்கு காலையில கூட தண்ணி குடிக்கிறப்ப தண்ணி கலரே மாறி வருது இதை பத்தி நாங்க நிறைய முறை போய் சொல்லிட்டோம் இந்த கிராம சபை கூட்டம் வைக்கிறாங்க அதுலயும் நாங்க சொல்லிட்டோம் இது வரை அது எந்த ஒரு விதமான ஸ்டெப்பும் எடுக்கல காலையில போய் சொன்னதுக்கு நான் எதுக்கு அங்க வரணும்னு கேட்கறாரு அப்போ எங்க சமூகத்துல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் யாரும் வந்து பார்க்க மாட்டாங்க ஒரு கிராமம்னா ஒரு பிரதிநிதினா என்ன எல்லாருக்கும் சமமானது தானே யாரு இந்த கிராம ஊராக இருக்கட்டும் காலையாக எல்லாரும் தானே சமம் எங்களை மட்டும் ஏன் பிரிச்சு பாக்குறீங்க அப்ப எங்களுக்கு வந்து ஒரு நல்லது கெட்டது எதுவும் இருந்தாலும் நின்று பாக்கணும்ல வந்து செய்யணும்ல அப்ப கவர்மெண்ட்ல இதுக்கான ஃபண்ட் எதுவும் வரலையா அப்ப எந்த ஒரு ஃபண்டும் நீங்க கிளைம் பண்ணலையா இதை இதை முதலமைச்சருக்கு நான் நேரடியாவே சொல்றேன் இதை தயவு செய்து சொல்றேன் இதுக்கான தீர்வு எங்களுக்கு வரணும் எங்க சமூகத்துல இந்த மாதிரி இங்கன்றது எங்க ஒரு பிரச்சனை நடந்தாலும் இதை பத்தி வந்து முன்ன நின்று பண்ணணும் இது கண்டிப்பா ஏன்னா இப்ப எங்க கிராமத்துல கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு பசங்க இல்ல இப்ப இருபது பசங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க இன்னும் பதினஞ்சு பேர் இப்ப கன்ஃபார்ம் ஆயிட்டு திரும்ப ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க இன்னும் எத்தனை பேருன்னு செக் பண்ண நிறைய பேர் உடம்பு சரி இருக்குது அந்த மஞ்சகாமலை நோய் மட்டும் இல்லை டைஃபைடு இன்னும் நிறைய நோய் வந்துட்டு தான் இருக்கு பாத்தால நீங்க தெருவை வந்து பாத்தீங்கன்னா தெரியும் ஒரு தெருவு கூட உடம்பு இல்லைங்க ஒரு தெருவுல கூட ரோடு இல்லை ஒரு தெருவுல கூட வாய்க்கல இருக்கிற வாய்க்காவது ஒன்றும் கிளீன் பண்ணல அப்போ எங்க தெருவுல எப்படி இருந்தாலும் சரி எங்க கம்யூனிட்டியில எப்படி இருந்தாலும் சரி அப்போ அதர் கம்யூனிட்டிக்கு மட்டும் ஒரு செப்பரேட்டா வந்து பண்றது இது எப்படி கவர்மெண்ட் எப்படி எடுத்து பண்ணலாம் இது கண்டிப்பா இதை வந்து நான் முதலமைச்சர் நான் கிட்ட நான் இதை வந்து நான் கேட்கறேன் இந்த தீர்வு எங்களுக்கு ஏதோ காலையில இப்ப கொடுத்து இன்னும் வரல யாரும் வரல இந்த நிமிஷம் வரைக்கும் வரல அப்ப குழந்தைங்களுக்கு எதுனா ஒண்ணு யாருன்னா இறந்துட்டா மட்டும்தான் வருவீங்களா அப்ப முன்னெச்சரிக்கை ஒரு சேஃப்டி கோசனா வந்து எதுவும் பண்ண மாட்டீங்களா இது நான் எனக்கு இதுக்கான தீர்வு எங்களுக்கு வரணும் ஏன்னா நாங்க காலையில கொடுத்து இவ்வளவு நேரம் ஆகுது இன்னும் யாரும் வரல இன்னமும் வரல தெருவு புள்ள இவ்வளவு நாஸ்தியா இருக்குது தண்ணி தண்ணி பார்த்தோம்னா தண்ணி அதுல பார்த்தா பாக்டீரியா கலெக்டர் இருக்குதுன்னு சொல்றாங்க அதுக்கான ரிப்போர்ட்டு நாங்க கையில வச்சு அந்த ரிப்போர்ட்டும் நாங்க கொடுத்துட்டோம் கலெக்டர் கிட்ட அப்ப இவ்வளவு தூரம் கொடுத்து அப்புறம் எல்லாம் படிக்கிற பசங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிற பசங்களுக்கு வந்த பிரச்சனை தான் அதிகபட்சம் அப்போ படிக்கிற பசங்களுக்கே ஒரு சேஃப்டி கிடையாது அப்போ அப்போ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் அப்ப முன்ன நின்று பண்ணலாம் அப்புறம் எதுக்கு கவர்மெண்ட் நான் கேட்கறேன் அப்போ கவர்மெண்ட் இதை ஸ்டெப் எடுக்கிறதுக்கு எது கவர்மெண்ட் மக்களுக்கு உதவி பண்றதுக்கு தானே அப்போ மக்களுக்கு எங்க சமூகத்துல இவ்வளவு பிரச்சனை நடக்குது அப்ப இது நீங்க சமூகத்தை வச்சு நீங்க வந்து பிரிச்சு பாக்குறீங்களா எங்களுக்கு இதுக்கான தீர்வு எங்களுக்கு உடனடியாக வேணும் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி எங்களுக்கு அதுக்குள்ள இந்த தீர்வு எங்களுக்கு வரலனா கண்டிப்பா ஒவ்வொரு வீட்லயும் நாங்க கருப்பு கொடி ஏத்தி கண்டிப்பா நாங்க போராட்டத்துல கிராம கண்டிப்பா நாங்க கிராமத்துல போராட்டம் பண்ணுவோம்